வணக்கம் தோழர்களே, இன்றைக்கு பூமியில் சொர்க்கமாக வாழ்வது எப்படி? சொர்க்க வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்கிறாங்களே, அந்த சொர்க்க வாழ்க்கை எப்படி கிடைக்கிறது? பூமியில் பல உயிரினங்கள் சொர்க்க வாழ்க்கை வாழ்கிறது. அதில் முதலில் நாம் பாம்பை எடுத்துக்கொள்வோம். கரையான் மண்ணில் உள்ள உணவுகளை உட்கொண்டு வீடு கட்டி அது வாழ்வதற்காக கரையான் கூடு கட்டுகிறது. அந்த கரையானை ஏமாற்றி பாம்பு உள்ளே புகுந்து அந்த கரையானும் சாப்பிட்டு கொண்டு சுகமாக வாழ்கிறது பாம்பு. சொர்க்க வாழ்க்கை பாம்புக்கு அதை தந்தது கரையான் புற்று. கரையான் கஷ்டப்பட்டு கட்டிய புற்றில் பாம்பு சொர்க்க வாழ்க்கை வாழ்கிறது. வாருங்கள் தோழர்களே, மேலும் நான் அனுபவித்து சொர்க்கம் எப்படியெல்லாம் கிடைக்கிறது பூமியில் என்பதை உங்களுக்கு அனுபவித்து தெளிவாக சொல்கின்றேன், தெரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய Anu Ogam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். ஓம் நம சிவாயா என்றால் ஒன்பது கிரகங்களாலான நம்ம உடம்பு என்பதுதான் ஓம் நம சிவாய அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்துங்க நவகிரகங்கள். நவ என்றால் ஒம்பது. ஏன் ஓம் நம சிவாய என்பது புரியலையா? அதை மடைமாற்றி நவகிரகத்தை சுற்றுகின்றனர். ஒன்பது கிரகங்களான நம்ம உடம்பு தான் உடம்பே கோயில், உயிரே தெய்வம் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். சிலர் சொல்கிறாங்க, உருவம் எதுவும் கிடையாது கடவுளுக்கு என்று. ஏமாற்றி சொர்க்க வாழ்க்கை வாழ்வதற்காக உருவத்தை செய்து ஏமாளிகளை பார்த்து ஏமா ஏமாற்றி அவர்கள் சொர்க்கமாக வாழ்கிறார்கள், சொர்க்க வாழ்க்கை வாழ்கிறார்கள். கேட்டால் நீங்கள் செத்தால் சொர்க்கம் செல்வீர்கள் என்று. செத்தால் யாராவது சொர்க்கம் செல்வார்களா? செத்துவிட்டால் மண்ணிலே கொண்டு போய் புதைக்கிறார்கள். வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் அது கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு வாசனை வர்றதுக்கு சந்தன கட்டு போட்டு எரிக்கிறன்றாங்க, சந்தன கட்டு போட்டு புதைக்கிறான்றாங்க, சந்தன பெட்டியில் புதைக்கிறான்றாங்க வசதி உள்ள வாய்ப்பு உள்ளவங்க. ஆனால் சொர்க்க வாழ்க்கை போவோம், அந்த கோயிலுக்கு போங்க சொர்க்க வாழ்க்கை கிடைக்கும், இந்த கோயிலுக்கு போங்க சொர்க்க வாழ்க்கை சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஆனால் எந்த கோயிலுக்கு போனாலும் ஏழைக்கு சொர்க்கம் கிடைக்காது.
அப்படி ஒவ்வொருத்தரும் ஏமாற்றி அவர்கள் சொர்க்கமாக வாழ்கிறார்கள், சொர்க்க வாழ்க்கை வாழ்கிறார்கள். சொர்க்க வாழ்க்கை கொடுக்குறோம், சொர்க்க வாழ்க்கை போவோம், சொர்க்கத்துக்கு போவோம், கடவுளை கும்பிடுங்கள் அப்படின்றாங்க. அப்படி கோவிலை கட்டி தமிழர்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு மனிதன் இறந்துவிட்டால் அவனுடைய நினைவாக ஒரு கல் நட்டு அதனை வணங்கி வந்திருக்கின்றான். அதுதான் அவங்களுக்கு கடவுள், தமிழர்களுக்கு. அதே போல் அந்த கல்லுக்கு அவன் செய்த காரியங்களெல்லாம் செய்து சொல்லி கோயில் கட்டியிருப்பான். சிறிது காலம் கழித்து அந்த கோயிலுக்குள்ளே நல்ல வருமானம் வந்தாக்கா வேறொரு சாதிக்காரன், நான் மேல் சாதி, நான் தான் இறைவனின் தூதன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் கட்டி பராமரித்து வந்த கோயிலில் தூந்துக்குன்னு அவன் சொர்க்கத்துக்கு போய் சொர்க்க வாழ்க்கை வாழ்வான். இதுதான் சொர்க்க வாழ்க்கை என்பது. சுருக்கமாக தெரிந்து கொள்ளுங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த கடவுளுக்கு கும்பிட்டாலும் மனிதனை மனிதனாக மதித்து வாழ்ந்தால் சுகமாக வாழலாம். அடுத்தவனுக்கு தீங்கிழைக்காமல், அடுத்தவனின் சாபம் ஏற்காமல் சுகமாக வாழணும் என்றால் நேர்மையாக மனித நேயத்தோடு வாழ வேண்டும். எனவே சொர்க்க வாழ்க்கை என்பது நாம் உழைத்து நேர்மையாக வாழ்ந்து எல்லோருக்கும் நன்மை செய்து சமூகமாக ஒற்றுமையாக வாழ்ந்து மனிதனாக இறந்தால் நமக்கு பூமியில் போயிட்டு நிம்மதியாக புதைப்பார்கள். தேர்ப்பாடு கட்டி கொண்டு போய் போடுவாங்க. ஒன்றுமில்லாத ஏழைகள் என்ன செய்வாங்க, ஒரு கோழி துணியை சுற்றி கொண்டு போயிட்டு புதைச்சிடுவாங்க. இப்படி சொர்க்க வாழ்க்கை என்பது வாழும்போது ஏமாற்றி வாழ்கிறவன் சொர்க்க சொர்க்க வாழ்க்கை வாழ்கிறான். எடு உதாரணமாக மகாபாரத மகாபாரதம் பகவத்கீதை அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த பகவத்கீதையில் உடன் பிறந்த பங்காளிகளுக்கு பங்கு கொடுக்காமல் ஏமாற்றி துரோகம் செய்து வாழ்ந்த துரியோதனன் சொர்க்க வாழ்க்கை வாழ்ந்தான். பார்த்தீங்களா? இன்னமும் அந்த கதையை பெருமையாக போட்டு போட்டு காட்டுகிறார்கள். அந்த துரியோதனன் சகோதரர்களுக்கு பங்கு கொடுக்காமல் ஏமாற்றி காட்டுக்கு அனுப்பிவிட்டு துரோகம் செய்தவன் சொர்க்கமாக வாழ்கிறானே இல்லையா? அப்புறம் என்ன நான் சொல்ல தெரிய வேண்டுமா உங்களுக்கு? சொர்க்க வாழ்க்கை தருகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பதிவில் பார்த்தேன், ஒரு அம்மா சொல்லுது, திருப்பதியில் வடை சுற்றினாங்களா ஒரு பொம்பளை, அங்கே ஒரு ஆம்பளை வந்து காசு கேட்டாராம். காசு கொடுத்ததும் காசு கேட்டதும் கொடுத்துட்டாங்களாம். திருப்பி கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. நான் ஏற்கனவே வாங்கின கடனை தீர்க்கிறதுக்கே என்னால் முடியல, உனக்கு நான் திருப்பி எங்கே கொடுக்குறது அப்படின்னு சொன்னாராம். ஆனால் அவர் சீக்கிரமாக முக்தி அடைந்து விட்டாராம். கிழவன் வந்து ஒரு மனிதன் வந்து காசு வாங்கி போனால் அவன் தான் சொர்க்கமாக வாழணுமா தவிர, கொடுத்தவங்க அவஸ்தைப்பட்டு நாளைக்கு என்ன என்ன பண்ணுறது, வடை வாங்குறதுக்கு பருப்பு, வடை செய்யறதுக்கு பருப்பு என்ன செய்யறது அப்படின்னு அந்த பொம்பளை வடை சுடுற பொம்பளை கஷ்டப்பட்டுமே தவிர சொர்க்கத்துக்கெல்லாம் கிடையாது, சுகமான முக்தியெல்லாம் கிடைக்காது. எல்லோரும் செத்தால் பூமியில் தான் புதைக்கிறார்கள், மண்ணில் தான் புதைக்கிறார்கள், மண்ணு தான் சாப்பிடும். அப்புறம் எப்படி சொர்க்கம் கிடைக்கும்? இது அறி அறியாமல் இதிலே நாம் உயர்ந்த சாதி, நாம் நீ தாழ்ந்த சாதி, நீ கோயிலுக்குள்ளே வந்தால் சாமி போய்விடும் அப்படின்னு ஏமாத்துறது. கீழ் ஜாதி கீழ் ஜாதி நீ உழைச்சி தான் வாழணும்னு சொல்லி அவனை வா வாழ உழைக்க விட்டு அவனுடைய சொத்துக்களை சுரண்டி சாப்பிட்டு, இந்த வெள்ளைக்காரன் என்ன செய்தான், பத்தாயிரம் ஏக்கரா இருபதாயிரம் ஏக்கரா ஒருத்தருக்கு கொடுத்து, ரே நீ அந்த விவசாயிங்கிட்ட மூணில் ஒரு பங்கு தானியம் வாங்கிக்கோ, எனக்கு நிலத்துக்கான வரியை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கட்டிய மிட்டாதாரன் மிராசுதாரன் ஜமீன்தார் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கிக்கிட்டு அவன் வந்து சுகமாக வாழ்ந்தான். உழவர்கள் உழைத்து சம்பாதித்த நிலத்தை அவனுக்கு விட்டுட்டு வெள்ளைக்காரன் பண்ண சதியில் ஆயிரம் ஏக்கரை பத்தாயிரம் ஏக்கரெல்லாம் இருபதாயிரம் ஏக்கரா ஒருத்தன் பேர்லேயே கொடுத்துட்டு போயிட்டான். இன்னமும் அந்த நிலங்கள் அப்படியே கிடக்கிறது. அவன் எப்படி சம்பாதித்தான் பத்தாயிரம் ஏக்கரா அஞ்சாயிரம் ஏக்கரா என்று இந்த மூடர்களுக்கு தெரியவில்லை. பாம்பு எப்படி கரையானுக்குள்ளே புத்துக்குள்ளே தூந்து புத்து கரையானும் சாப்பிட்டுக்கிட்டு பாம்பும் சுகமாக இருந்ததோ அதுபோல் பல மனிதர்கள் சுக வாழ்க்கைக்காக அடுத்தவனை ஏமாற்றி சொர்க்கம் வாழ்க்கை வாழுகிறார்கள். ஆனால் படிக்காது படிக்காது என்று படிக்காத படிக்காமல் வைத்துவிட்டு, நீ உழவு தொழில் செய்கிறாய் உனக்கு எதுக்கு படிப்பு, நீ துணி துவைக்கிறாய் உனக்கு எதுக்கு படிப்பு அப்படின்னு சொல்லி படிக்காமல் வைத்திருந்து அவன் உழைக்கும் உழைப்பெல்லாம் சுரண்டி சாப்பிட்டு கொண்டு சுகமாக வாழ்ந்தார்கள். அவர்கள்தான் சொர்க்க வாழ்க்கை வாழ்கிறார்கள். உழைப்பவன் இன்றும் உழவர்கள் உழைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒரு கிலோ பன்னிரெண்டு ரூபாய்க்கு நெல்லை வாங்கிக்கிட்டு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஐம்பது அறுபது ரூபாய்க்கு நெல் அரிசியை விற்கிறார்கள். இதுபோல் ஏமாளிகள், உழவர்கள், ஏமாற்றுபவர்கள் யார் என்று நீங்கள் புரிந்து கொண்டு வாழ்ந்தால்தான் நீங்கள் பூமியில் உங்கள் உழைப்புக்கேற்ற வாழ்க்கையை வாழ முடியும். ஏமாற்றுபவர்கள் சொல்வதை கேட்டு நீ அப்படி செஞ்சால் சொர்க்கம் கிடைக்கும், இப்படி செஞ்சால் சொர்க்கம் கிடைக்கும், தானம் செஞ்சால் சொர்க்கம் கிடைக்கும். நாம் உழைத்து சம்பாதித்து நாம் யாருக்கும் தானம் எதுக்கு செய்ய வேண்டும்? கை கால் முடவனா அவனுக்கு அரசு மாசமானா சம்பளம் கொடுக்குது. அந்த காலத்தில் அது மாதிரி கிடைக்கல. ஏதோ விவசாயிங்க உழவு செய்தால் அந்த தானியத்தை வீட்டுக்கு எடுத்துன்னு போகும்போது கண்ணற்றவர்கள், கை கால் இல்லாதவர்கள் வந்து கேட்டால் அந்த ஒரு நாலு வேளைக்கு அஞ்சு நாளைக்கு அவங்களுக்கு சமையலுக்கு ஆறு மாதிரி கொடுப்பாங்க. அந்த பதர்களை சுத்தம் செய்து எடுத்துன்னு போவாங்க இல்லாதவங்க, நிலம் இல்லாதவங்க. இப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க. ஆனால் ஏமாற்றி வாழ்கிறார்கள். அடுத்தவங்களுக்கு சொர்க்க வாழ்க்கையை காட்டுகிறேன், சொர்க்க வாழ்க்கை காட்டுகிறேன் என்று சொல்லிட்டு அவங்க சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சொர்க்கம் வந்து எவனாலையும் எங்கேயுமே கிடைக்காது. துரியோதனன் ஏமாற்றி எப்படி சொர்க்க வாழ்க்கை வாழ்ந்தானோ அதுபோல் வாழ்வதற்கு கற்றுக்கொண்டு வாழ்கிறார்கள். அவர்கள்தான் சொர்க்கமாக வாழ்கிறார்கள். ஏமாற்றி வாழ்கிறவர்கள் அவனுடைய சாபத்தை கேட்டு இறுதியில் அழிகிறார்கள். அதுதான் உண்மை. ஏமாற்றியவர்கள் ஒரு நாளும் வாழ முடியாது என்பது உண்மை. ஆனால் ஏமாந்து கொண்டே இருந்தால் நாம் எப்படி சொர்க்கத்தை வா சொர்க்க வாழ்க்கை வாழ முடியும்? அவன் சொல்வது போலெல்லாம் ஏமாற்றி ஏமாந்து வந்தால் நமக்கு சொர்க்க வாழ்க்கை கிடைக்குமா என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு சமூகத்தில் ஒற்றுமையாக மனித நேயத்தோடு வாழ வேண்டும். அடுத்தவன் சாபம் ஏற்காமல் வாழ்ந்து ஆரோக்கியமாக இருந்து ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி நான் சொல்லி வருகின்றேன். அதை செய்து நலமாக இருக்க நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.